ஒரு ஆளுக்கு சாப்பாடு போடுறதும், ஒரு ஞானத்தை நோக்கி போகிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு போடுறதும் அதுக்கு நிகராகாதுன்னு சொல்லுவாங்க. அகரம் ஆயிரம் அந்தனக்கு ஏன் சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கிறேன். பகரம் ஞானி பகலும் பலத்துக்கு ஒரு நாள் ஒரு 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 வேளைக்கு பகலும் பலத்துக்கு நிகரில்லை என்றும் நிச்சயம் தானே. இது வந்து திருமூலர் சொல்கிறது. அது வந்து தம்பி இந்த வாரம் செய்கிறாங்க. நம்ம எல்லாரும் ஜபத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதுதான் நானும் வார வாரம் சொல்கிறது வந்து ஜபத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் நம்பிக்கையோடு வச்சு ஒன்று ஒன்றும் செஞ்சீங்கன்னா ஜபத்தை வந்து இன்னும் வச்சுங்க. இந்த அம்மா என்ன அம்மா ஆச்சு உங்கள் பாப்பா?
ஆ அப்புறம் வேண்டான்னு சொன்னாங்க, திரும்ப வர வியாழக்கிழமை பண்றாங்க சாமி.
இப்போ
நான் அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல.
அதான் இந்த சாமி மேலே வந்து முழு நம்பிக்கை ம்
ஐயா, இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கதண்டு மாரி ஒரு இருந்துச்சு மரத்தில்.
கலண்டு இருந்ததுல போயிடுச்சுங்கய்யா.
ம்
ஐயாட்ட வி விண்ண அப்பாட்ட விண்ணப்பம் வைக்க சொன்னீங்க போன வாரம்.
ம்
வச்சுருந்தாங்க. இந்த தடவை அந்த பக்கம் ரெண்டு நாளாக இல்லை, இருந்த இடமே தெரியாமல் போயிட்டு.
ஒண்ணு கூட இல்ல, அப்படியே போயிட்டு. நம்ம ஜ ஜபம் பண்ணும்போது வந்துச்சுல்ல அவ்வளவு மரத்துல கட்டி இருந்துச்சு, அவ்வளோ பெரிய கதண்டு எல்லாம் போயிட்டு.
ஆமாம், ஃபயர் சர்வீஸ் வச்சு பிடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ சொல்லணும்னு சொன்னாங்களா, ஆனா ஃபயர் சர்வீஸ் தானே தானாவே போயிட்டு.
அதெல்லாம் நிச்சயம் நீங்கள் நிதர்சனமாக அப்பா மேலே வந்து முழு நம்பிக்கை வைக்கணும். முழு நம்பிக்கைன்னா அது நம்பிக்கைக்கும் அன்னைக்கு போன இதில் சொன்னோம், அந்த குரங்கு பக்தி, குரங்கு குரங்கு பக்தி இல்லாமல் பூனை பக்தி தான் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி.
ஆ பூனை
அது நம்ம சரணாகதிக்கும் நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்னா, சரணாகதிங்கிறது வந்து வேற, நம்பிக்கைங்கிறது வேற. சாமி மேலே நம்பிக்கை வைக்கிறது வேற, சரண இந்த எல்லாரும் சரணாகதி அடைஞ்சது. இப்போ ஒரு கலாக்குத்தாடி வந்து ஒரு பெரிய மவுண்டனில் இங்கேருந்து அங்கே நூலை கட்டிக்கிட்டு அவன் பிள்ளைய வச்சுக்கிட்டு நடக்கிறான். நடந்து போயிட்டே இருக்கிறான். போய் அந்தாண்ட போய் சென்றான். ஒரே கூடு ஜனங்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து பார்க்குது. பார்த்துட்டு அவன் சொல்கிறான், நான் வந்து திருப்பி மறுபடியும் இதேமாரி நான் வருவேன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறான். ஓ நிச்சயம் நம்புகிறோம் அப்படிங்கிறான். சரி, உங்கள் பிள்ளையில ஏதாச்சும் ஒரு பிள்ளைய கொடுங்க, நான் தூக்கிட்டு வர்றேன் அப்படின்னு. யாருமே முன்னும் இல்லை. அது மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் தான் சரணாகதி. அவங்க யாராச்சும் ஒரு பிள்ளைய கொடுத்து முதல்ல வந்துட்டாரு மறுபடியும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய கொடுத்தாங்கன்னா அதுதான் சரணாகதி. அவங்க வந்து நீங்கள் வந்துடுவீங்கன்னு சொன்னது வந்து நம்பிக்கை. இதுதான் சரணாகதிக்கும் நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம். அதுதான். நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நீ என்னதுன்னு இல்லை, எல்லாமே இந்த யூனிவர்ஸ்லேருந்து உங்களுக்கு லெசன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த யூனிவர்ஸ் தான் உங்களுக்கு லெசன் கொடுக்கும். அதை வந்து நம்ம அப்பா கொடுக்குறதா நம்ம எடுத்துக்கணும். ஒரு சின்ன இந்த உங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். நான் வந்து ஆரம்பத்தில் கொட்டையெல்லாம் போட்டிருந்தேங்க. கொட்டை போட்டு வித்தை வாங்கியும் கொட்டை போட்டிருந்தேன். அப்புறம் கழட்டிட்டேன். வித்தை வாங்கினோன்னே கழட்டிட்டேன். ஒரு நாள் இந்த திருவாடுதுறையில் வந்து மூ மூலர் வந்து இருக்குது, ஜீவசமாதி இருக்குது. அங்கே போயிட்டு உள்ளார போய் நானும் நூறு அன்பரும் போய் ஜபம் பண்ணுறோம். ஜபம் பண்ணிவிட்டு ஒரு பதின ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் இருக்கும். பண்ணிட்டு வெளியில் வந்து ஒரு நம்ம ஆத்ம நமஸ்காரம் பண்ணுற மாதிரி ஆத்ம நமஸ்காரம் பண்ணுறோம், திருமூலருக்கு ஆத்ம நமஸ்காரம் பண்ணுறோம். பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் டக்குன்னு வந்து கொட்டாய் கட்டி விடுறாரு, ருத்ராட்சத்தை அவராகவே வந்து கட்டி விடுறாரு. என்னடா அதுன்னு எனக்கு எனக்கு வந்து உள்ளார போயிட்டு வந்து நின்னத்துல அவரை வேணும்னு சொல்ல முடியல, வேணான்னு சொல்ல முடியல. எனக்கு ஒன்றும் புரியாத நிலையில நான் வந்து அந்த உள்ளே போயிட்டு வந்த அந்த நிலையில அவர் கட்டினத்துல என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அப்புறம் ஐயா நீங்கள் எந்த ஊர் ஐயா அப்படின்னாரு. திருவொற்றியூருங்கய்யா. ஏன் ஐயா இத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் திடீர்னு கொண்டாந்து இப்படி இல்லை கட்டி விட்டுட்டீங்களே, ஏன் ஐயா அப்படி பண்ணீங்க அப்படின்னு. என்னமோ தோணுச்சுங்க எனக்கு, இல்லை நிறைய பேர் தான் இருந்தாங்க, உங்களுக்கு வந்து இந்த ருத்ராட்சத்தை கட்டணும்னு எனக்கு தோணுச்சு, அதான் ஐயா கட்டிட்டேன். அப்போல்லாம் நான் தாடி முழுசா கூட விடல விடல. ஆனால் என்னடா அது இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தான் நான் அப்போ அன்னைக்கு நைட்டு போய் ஜெபம் பண்ணும்போது அப்பாட்ட விண்ணப்பம் வச்சேன். அப்பா இது நானாக கட்டல, அது திருவொற்றியூர் ஈசன்னு திருவொற்றியூர்லேருந்து ஒருத்தர் வந்து கட்டியிருக்காரு, நாங்களும் கட்டல, நீ என்னை சோதிக்கிறதுலேயும் ஒன்றும் இது இல்லை, இது என்னைக்கு கழட்டி விழுதோ அன்னைக்கு நான் வந்து அதோட விட்டுடுறேன், ஆனால் என் கையால் நான் இதை கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்பயே அன்னைக்கே விண்ணப்பம் வச்சுட்டேன். அப்புறமா அப்படியே போயிட்டே இருந்தது. போயிட்டே இருந்து ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆயிட்டு மறுபடியும் போய் ஒரு நாள் ஜபம் சரியாகவே வரல. ஜபம்னா நான் ஜபம் வரலங்கிறதெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியுது இல்லை, அதுதான் மனமே கூறினது. நம்மளுக்கு ஜபம் இன்னைக்கு நல்லா நடக்குதுன்னா யார் சொல்கிறா உனக்கு ஜபம் நல்லா நடக்குதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? நம்ம மனசு தெரியுது, நம்ம பண்ணுறோம் நல்லா அப்படின்னு தெரியுது. பண்ணலைனாலும் நம்மளுக்கு இன்னைக்கு ஜபம் சரியாக ஓடல அப்படின்னு நம்மளுக்கே நல்லா தெரிஞ்சிடும். அது மனசு தான் நம்மளுக்கு அதை காமிச்சு கொடுக்குது. அதை காமிச்சு கொடுக்குறது அவர் தான். அதுலேருந்தே நீங்கள் அப்படியே பிடிச்சிட்டே போக வேண்டியதுதான். இன்னைக்கு நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. யார் உணர்த்துறா அதை?
மனம்.
நல்லா இருக்குங்கிறத யார் உணர்த்துறா? நம்மளுக்கு மனசு தான். மனசு அப்பா தான் குருவாக இருந்து அந்த மனசில் நம்மளுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனம் நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்ட ஒன்று சரியாக ஒன்றும் ஜபம் இல்லை. சொன்னேன், இந்த கொட்டை இருக்கிறதுனால எனக்கு ஜபம் சரியாக வரலையோ, அதனால இருக்குமோ என்னமோ தெரியலைங்கப்பா. நீ இந்த கொட்டை இருந்தால் நான் தான் அப்பயே சொல்லிட்டேனே, நீங்கள் இது சரியில்லைன்னா நீங்கள் எப்போ விழுதோ அப்போ நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு இதுக்கும் முடிச்சு போடாதீங்க, இது நான் விரும்பி வந்து நான் போட்டுக்கல இதை, அதுவும் திருமூலர்கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் போட்டிருக்காருன்னா அதை எப்படி நான் கட்ட முடியும் அப்படின்னு மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கேன் சாமிகிட்ட. பேசிக்கிட்டு அன்னைக்கு முடிஞ்சு இது காலை ஜபம் ஆறு மணிக்கு முடிச்சுட்டு வெளியில் வர்றோம். வெளியில் வந்து ஒரு பத்தரை மணி பதினோரு மணி இருக்கும். நானும் இவங்க மாமாவும் ஒருத்தர்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இந்த இடத்த என்னமோ உறுத்துற மாதிரி இருந்தது. இப்படின்னு நல்லா பாருங்க, அப்படியே ரெண்டாக அப்படியே பொழந்துட்டு அப்படியே ருத்ராட்சம் வந்து கயட்டிக்கிட்டு வரும் நான் பார்த்துருக்குறேன். ரெண்டாக உடஞ்சி நான் இது வரலையும் எங்கேயுமே பார்த்தேன். அப்படியே சரிசமமாக அப்படியே ரெண்டாக உடஞ்சிது. அப்படியே ரெண்டு ரெண்டு ஒன்றரை ருத்ராட்சமும் அப்படியே கையிலே வந்துட்டுது. அதுலேருந்து அப்புறம் ருத்ராட்சம் போடல. அதுக்கப்புறம் அப்படியே தாடி வச்சிருந்தோம். அப்படியே அந்த முப்பது கட்டளைக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அப்பா நான் பார்த்துக்கிறேங்கிறாரு, நான் உங்களை கவனிப்பதாகுங்கிறாரு. அப்போ தான் நான் உங்களை கவனிப்பதாகுங்கிறாரு. நீங்கள் அதுக்குள்ளே வர வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஏன் முப்பது கட்டளைக்குள்ளே வரணுங்கிறாருன்னா, இந்த உலகத்தில் வந்து அப்பா மாதிரி யோசித்தவங்க வேறு யாருமே இல்லை. அப்பா தான் வந்து இந்த உலகம் நன்மைக்காக. ஏன்னா அந்த முப்பது கட்டளைக்குள்ளே வரணும்னா நீங்கள் ஒரே மு முகத்துக்கு வந்துடுவீங்க, ஒரு முகத்துக்கு வந்துடுவீங்க. நீங்கள் யாரும் எதிர்த்தாப்புல வந்தாலும் உங்களை பார்த்து அவன் ஒதுங்கிடுவான். குருடை விளக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. குருடன் எதுக்கு விளக்கு எடுத்துகிட்டு போகிறான்? அவன் எதிரும் அவன் எதிர்த்தாப்புல வரான் மோதாமையாச்சும் இருப்பான் நம்ம மேலே. அதுக்காக அது அதுக்காக தான் அப்பா சொல்கிறது. இந்த கட்டில் உப்பு அந்த கதை தான் உங்களுக்கு தெரியும். அப்பா வந்து மதுரையில் வரும்போது நான் உப்பு கூட நிறையா உப்பு எடுத்துகிட்டு வந்தேன், உப்பை எல்லோரும் வாங்கிட்டாங்க, ஆனால் கூடை யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு. இந்த கூடை தான் இந்த முப்பது கட்டில். இந்த முப்பது கட்டில் உள்ள வாங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜபத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அப்படியே சிறிய சிறிய குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டு வாங்க. அது ஒரு பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம்.